வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் எதிர் வீடு. கதைக்குள்ள போலாமா? அம்மா, வீடு எப்படிமா இருக்கு என்று கேட்டுக்கொண்டு சாமான்களை எல்லாம் உள்ளே எடுத்து வந்து அடுக்கி கொண்டிருந்தான் ராமு. ஆ, பரவாயில்ல, ஏதோ இருக்கு என்று சுற்றி பார்த்து கொண்டே வந்து அங்கு போடப்பட்டிருந்த சேரில் அமர்ந்தாள் ஈஸ்வரி. அம்மாவை மட்டும் திருப்திப்படுத்தவே முடியாதே என்று சலித்து கொண்டு உள்ளே சென்றான் ராமு. என்ன ஈஸ்வரி, இந்த வீட்டுக்கு என்ன, நல்லா தானே இருக்கு, ஏன் இப்படி சலிச்சுக்கிற என்று கேட்டுக்கொண்டே கையில் இருந்த பேக்கை மருமகள் கனகாவிடம் கொடுத்தார் பரந்தாமன். ஆமா, என்னவோ தனி வீடு, 3 ரூமு, அடுப்படி, தோட்டம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு என்னென்னவோ சொன்னான் இந்த ராமு பையன். இங்க வந்து பார்த்தா எல்லாம் என்னவோ பொறா குண்டு போல இருக்கு என்று சலித்து கொண்டாள் ஈஸ்வரி. கனகா அவளை பார்த்து கொண்டே அமைதியாக சாமான்களை எடுத்து அடுக்கி கொண்டிருந்தாள். பிள்ளைகள் இருவரும் உள்ளே ஓடி வந்தனர். அம்மா, வீடு சூப்பரா இருக்கு, எனக்கு அந்த ரைட் சைட்ல இருக்கிற ரூம் வேணும், அங்கதான் சில்லுன்னு காத்து வருது என்றாள் பத்மா. ஆ, அதெல்லாம் முடியாது அக்கா, எனக்கு தான் அந்த ரூம் வேணும் என்றான் கோபி. ஆ, அதெல்லாம் முடியாது என்று இருவரும் சண்டை போட்டு கொண்டிருக்க, அடடடடடா, என்னடா புள்ளைங்க நீங்க, இது பெரிய அரண்மனை பாரு, ஆளுக்கு ஒரு ரூம் எடுத்துக்க, போங்கடா அந்த பக்கம் என்று எரிந்து விழுந்தாள் ஈஸ்வரி. பிள்ளைகளின் முகம் வாடியது. ஏன் பாட்டி எப்ப பாரு இப்படி திட்டிக்கிட்டே இருக்கீங்க, நீங்க சிரிக்கவே மாட்டீங்களா என்றாள் பத்மா. பரந்தாமன் கழுக்கென வாயை மூடிக்கொண்டு சிரித்தார். அடிக்கழுத, வாய பாரு, இன்னும் முளைச்சி 3 இலை விடல, அதுக்குள்ள பேச்ச பத்தியா? என்னை இப்படி எதிர்த்து பேச யாரு கத்து கொடுத்தது, உங்க அம்மா கரியா என்று ஈஸ்வரி கத்தியதும் கனகா நின்று அவளை முறைத்து பார்த்து கொண்டிருந்தாள். இதை கவனித்த ராமு, ஏமா என்னம்மா வந்த உடனே ஆரம்பிக்கணுமா, இன்னும் சாமாங்க கூட எடுத்து வைக்கல, அதுக்குள்ள இந்த அக்க போறா, இனி நீங்க எதனா சொல்லுங்க, அப்புறம் அவளுக்கு கோபம் வந்து அவ எதனா சொல்லட்டும், அப்புறம் பெருசா ஆரம்பம் ஆகும். ஆகுண்டா ஆகும், ஏன் ஆகாதுன்னு கேக்குறேன். இந்த வீட்டுல சின்னவங்க பெரியவங்கன்னு மரியாதை இல்லாம எல்லாரும் என்ன பேசுவாங்க, நான் அமைதியா இருக்கணுமா? ஏன் அத்தை, உங்களை இப்ப யார் என்ன பேசுனாங்க என்று கேட்டுக்கொண்டு அங்கு வந்தாள் கனகா. என்னடி வரிஞ்சு கட்டிட்டு வர்ற? நான் ஏன் அப்படி வரணும், நீங்க தான் வந்ததுல இருந்து என்ன வம்பிழுத்துட்டு இருக்கீங்க. என்னடிமா நான் உன்னை வம்பிழுத்துட்டேன்? பின்ன பசங்க ஏதோ உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன எதுக்கு வம்பிழுக்கிறீங்க? ஆமா பின்ன இப்படி நீ என்னை எதிர்த்து பேசுறத பார்த்துட்டு தான் பசங்க பேசுறாங்க, அதத்தான் சொன்ன என்று ஈஸ்வரி ஆரம்பிக்க ராமுவும் பரந்தாமனும் தலையில் கையை வைத்துக் கொண்டனர். ஏம்மா கனகா, நீ உள்ள போமா, போய் அவனுக்கு சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணு, பசங்களும் பள்ளிக்கூடம் போகணும் இல்ல என்றார் பரந்தாமன்.
மாமா, இப்பதான் எல்லா சாமானும் எடுத்து வந்து இறங்கி இருக்கோம். எது எங்க வச்சேன்னு ஒன்றும் தெரியல. இனி எல்லாம் எடுத்து வச்சு செட் பண்ணி சமைக்கிறதுக்குள்ள லேட் ஆகிடும். அதனால அவரை கொஞ்சம் டிஃபன் வாங்கிட்டு வந்துட சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா மத்தியானத்துல இருந்து நானே சமைச்சிடுறேன் என்றாள். அதுவும் சரிதான். ஏன்பா ராம, எல்லாருக்கும் டிஃபன் வாங்கிட்டு வந்துடேன்பா என்றார் பரந்தாமன். ராமுவின் விழிகள் பிதுங்கின. ஆரம்பிச்சிட்டாங்களா? இனி ஆளுக்கு ஒண்ணுன்னு இல்ல கேட்பாங்க. ஏற்கனவே சாமான்லாம் எடுத்துட்டு வர ஆளுங்களுக்கு கூலி வண்டிக்குன்னு ஏக்கத்துக்கும் செலவாச்சு. இன்னும் இந்த செலவு வேறியா? சரி, என்ன பண்றது, அவளும் என்னை தேடி பிடிச்சி எல்லாம் எடுக்கணும்னு சொல்றா, அதுவும் நியாயம்தான் என்று மனதில் நினைத்து கொண்டு, அப்ப சரி, என்ன வேணும் சொல்லுங்க என்றான் ராமு. அப்பா, எனக்கு நூடுல்ஸ் என்றான் கோபி. ஏய், நூடுல்ஸ்லாம் சாயங்காலம் தான் போடுவாங்க என்றாள் பத்மா. அப்பனா எனக்கு பூரி வேணும் என்றான் கோபி அடம் பிடித்தவாறு. சரி, உனக்கு? எனக்கு மசால் தோசைப்பா என்றாள் பத்மா. அடடடடா, ஆளுக்கு ஒண்ணுன்னா என்னடா, எல்லாருக்கும் இட்லியை வாங்கிக்க என்றாள் ஈஸ்வரி. ஆ, இட்லி வேண்டாம், எனக்கு பிடிக்காது என்று அடம் பிடித்தான் கோபி. அப்படியே போட்டனா பாரு, பணம் என்ன மரத்திலையா காய்க்குது, ஆளுக்கு ஒண்ணுன்னு ஆர்டர் போடுறீங்க. பாட்டி, நீங்க பேசாம இருங்க, அப்பா தானே வாங்கிட்டு வர்றாரு என்றான் கோபி. ஆமா, அவன் சம்பாதிக்கிறதே உன்னை பிடிச்சுக்க என்ன பிடிச்சுக்கன்னு இருக்கு. இதுல நீங்க வேற அவனுக்கு தண்டத்துக்கு செலவு வச்சுக்கிட்டு. உங்க அம்மா கறி என்ன அவங்க ஆத்தா வீட்டுல இருந்து கொண்டு வந்து அப்படியே இங்க இறக்கிட்டாளா? ஏன் நீங்க மட்டும் என்ன உங்க அம்மா வீட்டுல இருந்து கொண்டு வந்து கொட்டிட்டீங்களா என்றாள் கனகா. ஆமாண்டி, நான் கொண்டு வந்தேன்னா வரலையான்னு நீ பாத்தியா? நான் என் புள்ளிய படிக்க வச்சு ஒரு நல்ல உத்தியோகத்துல சேர்த்ததால தானே உங்க அப்பா ஈன்னு இழிச்சிட்டு வந்து பொண்ணை கொடுத்தான். இதுவே வெறும் பயலா இருந்திருந்தா கொடுத்திருப்பானா? நல்ல மருமக எங்களுக்கு வந்து வாச்ச புண்ணியவதி. உன்னை என்னைக்கு கொண்டு வந்து கட்டினமோ அன்னிலிருந்து வீட்டுல ஒரு காசு தங்குதா? இந்த அழகுல மாசம் ஒரு வீடு மாறிக்கிட்டு இருக்கோம். இப்படி இதுக்கே எல்லாம் செலவாயிட்டு இருந்தா எங்கிருந்து பணத்தை சேர்க்கறது? ஆமா, யாரால வீட்டை இப்படி அடிக்கடி மாத்திட்டு நாடோடி போல ஓடிட்டு இருக்கோம்? எல்லாம் உங்களால தானே. வீட்டுல சும்மா இல்லாம வம்படியா அக்கம் பக்கத்துல போய் வாயை கொடுத்து வம்பிழுக்கிறது, அப்புறம் அங்க பிரச்சனை ஆகி அந்த வீட்டை விட்டு வேற வீடு பாருடான்னு அவர்கிட்ட அடம் பிடிக்கிறது, அவரும் வீட்டை தேடி அலையிறது. இப்படியே இருந்தா பணம் ஏன் செலவாகாது என்றாள் கனகா கண்களை கசக்கி கொண்டு. இதை கேட்டு ஈஸ்வரி கோபத்தில் பொங்கி எழ வீடே போர்க்களமானது. பிள்ளைகள் இருவரும் காதில் கையை வைத்துக் கொண்டு உள்ளே சென்று பள்ளிக்கு தயாராக பரந்தாமன் தனது புத்தக மூட்டையை எடுத்துக்கொண்டு அவரது ரூமில் அடுக்கச் சென்று விட்டார். ராமு அமைதியாக உள்ளே சென்று ஆபீஸிற்கு கிளம்பிக் கொண்டிருக்க கனகா அழுது கொண்டே மூட்டைகளில் தேடி பிடித்து மளிகை சாமான்களை எடுத்து வீட்டிலேயே உப்புமாவை தயார் செய்ய சென்றாள். ஈஸ்வரி அப்பொழுது மூச்சு விடாமல் கத்தி கொண்டிருக்க எதிர் வீட்டில் இருந்து கலகலவென சிரிப்பு சத்தம் கேட்டது.
ஈஸ்வரி கத்துவதை நிறுத்திவிட்டு வெளியே எட்டி பார்த்தாள். இங்கிருந்து அவ்வளவாக எதிர் வீட்டிற்குள் எதுவும் சரியாக தெரியவில்லை. ஆனால் சிரிப்பு சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. பிள்ளைகள் பெரியவர்கள் என்று அனைவரும் ஏதோ பேசிக்கொண்டு கலகலவென தொடர்ந்து சிரித்து கொண்டிருந்தனர். அந்த சிரிப்பொலியை கேட்டுக்கொண்டு டையை கட்டி கொண்டு உள்ளிருந்து வந்தான் ராமு. பரந்தாமன் மெதுவாக எழுந்து ஹாலிற்கு வந்தார். கிச்சனில் இருந்து கனகவும் ஆச்சரியத்துடன் வந்து எட்டி பார்க்க பிள்ளைகளும் பேக எடுத்து கொண்டு வந்து வாசலில் நின்று எட்டி பார்த்து கொண்டிருந்தனர். 10 நிமிடங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த சிரிப்பொலி பிறகு ஆய்ந்து ஓய்ந்ததும் வீட்டில் அனைவரும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னடா ராமு, எதிர் வீட்டுல யார் இருக்கா என்றாள் ஈஸ்வரி. எனக்கு என்னம்மா தெரியும் என்றான் ராமு சலித்து கொண்டு. அதுக்கு இல்லடா, என்னவோ இப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்களே, அப்படி என்ன அதிசயத்தை பார்த்து சிரிக்கிறாங்களோ? ஒருவேளை நான் கத்துனது அவங்க காதுல கேட்டு இருக்குமோ, அதனால ஏதாவது கேலி பண்ணி சிரிக்கிறாங்களா என்று வாயில் கையை வைத்து கொண்டாள். ஏமா நீயா ஏதாவது ஏன் கற்பனை பண்ணிட்டு விடு, வா வந்து சாப்பிடு என்றார் பரந்தாமன். இதற்குள் கனகா உப்புமாவை கொண்டு வந்து ஹாலில் வைக்க அனைவரும் ஏதோ யோசனையோடு சாப்பிட்டு முடித்தனர். 2 நாட்கள் சென்றது. இந்த 2 நாட்களும் தினமும் எதிர் வீட்டில் இருந்து சிரிப்பொலி கலகலவென கேட்டுக்கொண்டிருக்க இதற்கு மேல் ஈஸ்வரியால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அன்று மாலை பள்ளியிலிருந்து வந்து ஹோம்ஒர்க் செய்து கொண்டிருந்த தனது பேத்தியை அருகே அழைத்தாள். ஏ பத்மா, இங்க வாடி. என்ன பாட்டி, எதுக்கு கூப்பிட்டீங்க என்று அங்கு வந்தாள் பத்மா. அந்த எதிர் வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்க? நான் போய் பார்க்க சொன்னனே, போய் பாத்தியா? ஆ பார்த்தேன். உங்களை போல ஒரு பாட்டி இருக்காங்க, அப்புறம் ஒரு ஆன்ட்டி அங்கிள் இருக்காங்க, அப்புறம் ஒரு அக்கா கூட இருக்காங்க, அப்புறம் ஒரு அண்ணா இருக்காங்க, அவ்வளவுதான். அப்படியா? அந்த அக்காவும் அண்ணாவும் படிக்கிறாங்களா? ஆமா, அக்கா காலேஜ்ல படிக்கிறாங்களா, அண்ணா ஸ்கூல்ல படிக்கிறாங்க. என்ன படிக்கிறாங்களா? அது எனக்கு தெரியாது. அந்த அக்காவை தினமும் நான் காலையில ஸ்கூலுக்கு போகும்போது பாக்குறேன், காலேஜ் பஸ்ல போறாங்க. அந்த அண்ணன் எங்க ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க, 10th. அந்த அங்கிள் தினமும் கார்ல தான் அந்த அண்ணாவை கொண்டு வந்து விடுறாரு, அவ்வளவுதான் தெரியும். ஏண்டி, அந்த அங்கிள் எங்க வேலை பாக்குறாராம், ஏதாவது தெரியுமா? போ பாட்டி, உனக்கு வேற வேலை இல்ல. இந்த மாதிரிலாம் இனிமேலும் நான் போய் யாரையும் கேட்க மாட்டேன். இப்படிதான் ஏற்கனவே இந்த வீட்டு பக்கத்து அக்கத்துல இருக்கிறவங்கள அவங்க என்ன பண்றாங்க இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டுக்கிட்டு வர சொல்லி என்ன அனுப்புவ. இப்படிலாம் இனிமேலும் எங்கேயும் போய் கேட்க கூடாதுன்னு அப்பா என்ன அடிச்சாரு. உன்னாலதான் நான் அடி வாங்குறேன். போ, இனிமேல நான் போக மாட்டேன், பாத்துக்க, நான் படிக்கணும் என்று உள்ளே ஓடினாள்.
போடி, நீ தெரிஞ்சிட்டு வரலன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன் என்று முகத்தை திருப்பிக் கொண்டாள் ஈஸ்வரி. இதையெல்லாம் உள்ளிருந்து பார்த்து கொண்டிருந்த பரந்தாமன் தலையில் அடித்து கொண்டார். அன்று காலை பிள்ளைகளும் ராமுவும் கிளம்பி சென்றதும் கனகா உள்ளே சமையல் வேலைகளை செய்து கொண்டிருக்க பரந்தாமன் திருவாசகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு அமர்ந்தார். ஈஸ்வரி பரந்தாமனிடம் கூறிவிட்டு எதிர் வீட்டிற்கு சென்றாள். காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்த சாரதா ஈஸ்வரி ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நின்றாள். என்ன அப்படி பாக்குறீங்க? நாங்க எதிர் வீட்டுக்கு வந்திருக்கோம் என்றாள் ஈஸ்வரி. ஓ அப்படியா, வாங்க வாங்க, உள்ள வாங்க. நானே உங்களை பார்க்க வரணும்னு இருந்தேன். வேலை சரியா இருந்தது. நீங்களும் எல்லாம் எடுத்து வைக்க செய்யன்னு பிஸியா இருப்பீங்க, அதுதான் நானும் தொந்தரவு பண்ணல என்று அவளை உள்ளே அழைத்து உட்காருங்க என்று சோஃபாவை காண்பித்தாள் சாரதா. வீட்டை சுற்றி பார்த்து கொண்டு சோஃபாவில் அமர்ந்த ஈஸ்வரி, அதெல்லாம் ஒன்னே இல்ல, எல்லாம் என் மருமகளை எடுத்து யார கட்டிட்டா கழுத, வீட்டுல வேற வேலை என்ன இருக்கு அவளுக்கு, செய்யட்டோன்னு நானும் பேசாம இருக்கேன் என்று வீட்டை சுற்றி பார்த்தாள். வீட்டில் பொருட்கள் அனைத்தும் சீராக அடுக்கப்பட்டு அவை அவை இருக்க வேண்டிய இடத்தில் அழகாக இருந்தது. ஆமா, வீடு நல்லா அழகா இருக்கே, வீட்டுல வேலைக்காரங்க இருக்காங்களா என்றாள் ஈஸ்வரி. ஆ, அதெல்லாம் ஒன்னே இல்ல, எல்லாம் எங்க மருமகளே பார்த்துப்பா, நான் ஏதோ அவளுக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருப்பேன், அவ்வளவுதான் என்று அங்கிருந்த சிங்கிள் சோஃபாவில் அமர்ந்தாள் சாரதா. அப்படியா, பரவாயில்லையே என்று ஈஸ்வரி கூறிக்கொண்டிருக்க, அத்தை யாரு அத்தை என்று கேட்டுக்கொண்டு உள்ளிருந்து வந்தாள் மீனா. அவளை ஏற இறங்க பார்த்த ஈஸ்வரி, இதுதான் உங்க மருமகளா? பார்க்க சின்ன பொண்ணட்டா இருக்காளே, அவளுக்கு காலேஜ் போற பொண்ணு இருக்கான்னா என்னால நம்ப முடியலையே. ஆமா, இவ உங்க பையனுக்கு ரெண்டாம் தரமா கட்டினீங்களா என்ன என்று சாரதாவிடம் பட்டனை கேட்டாள் ஈஸ்வரி. மீனாவின் முகம் மாறியது. இதை கவனித்த சாரதா, அம்மாடி, இவங்க எதிர் வீட்டுக்கு வந்திருக்காங்களா, நம்மளை பார்க்க வந்திருக்காங்க என்றாள் சாரதா. மீனா சிரித்து விட்டு, சரியத்த, நான் போய் மோர் கொண்டு வரேன், நீங்க பேசிட்டு இருங்க என்றாள். அவள் உள்ளே சென்றதும் ஈஸ்வரியை பார்த்த சாரதா, இவ என் பையனுக்கு ரெண்டாம் தாரெல்லாம் இல்ல, இவளோட பசங்க தான் என் ரெண்டு பேர பசங்களும் என்றாள் சாரதா. ஓ அப்படியா, பார்க்க சின்ன பொண்ணா இருந்ததால ஏதோ ரெண்டாம் தரமா கட்டினீங்களோன்னு நினைச்சேன். ஆமா, உங்க பையன் எங்க வேலை பாக்குறாரு? அவன் பஜார்ல பழக்கடை வச்சிட்டு இருக்கான். என்னது பழக்கடையா? அப்ப சரியா படிக்கலையா? என் புள்ள பிகாம் படிச்சிருக்கான், ஒரு பெரிய கம்பெனில வேலை பார்க்கறான். ஆமா, பழக்கடையில என்ன வருமானம் வரப்போகுது? இந்த வருமானத்திலேயே உங்க பேத்திய இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறீங்க, உங்க பேரனை பெரிய பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறீங்க, காரு வசதின்னு இருக்கீங்களே என்றாள் ஈஸ்வரி நீட்டி முழக்கி கொண்டு.
பழக்கடைனா நீங்க நினைக்கிறா போல இல்ல. உள்ள ஃபுல்லா ஏசி போட்டு பெரிய கடையா இருக்கும். இங்க விளையிற பழம் மட்டும் இல்ல, வெளிநாட்டில இருந்து வர மருந்தில்லாத நல்ல தரமான பழங்களை கூட எங்க பையன் இறக்குமதி பண்ணி வியாபாரம் பண்றான். ஓ அப்படியா, சரி சரி, நான் ஏதோன்னு நினைச்சிட்டேன். ஆமா, உங்க மகன் என்ன படிச்சிருக்கான்? என் பையன் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கான். ஊர்ல எங்களுக்கு நிறைய நிலம் இருக்கு. அவனுக்கு விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அங்க இருக்கிற நிலத்துல அவனே பழங்கள் எல்லாம் நல்லா தரமா மருந்து இல்லாம பயிர் செய்யறான். அந்த பழங்களை இங்க கொண்டு வந்து எங்க கடையில வியாபாரம் பண்ணுவான். மீதி பழங்களை கேட்கிற மத்த வியாபாரிகளுக்கும் கொடுக்கறான். மருந்தில்லாத பழங்கள் என்றதால எல்லாரும் விரும்பி வாங்குவாங்க. இப்ப கூட பாருங்க, எங்க தோட்டத்துல நாங்க கீரைங்க காய்கறிங்கள்லாம் மருந்து இல்லாம பயிர் செய்யறோம் என்று தோட்டத்தை காண்பித்தாள் சாரதா. அப்படியா என்று ஈஸ்வரி எழுந்து கடகடவென தோட்டத்திற்கு சென்று அனைத்தையும் சுற்றி பார்த்து விட்டு வந்து அக்காடா என்று சோஃபாவில் அமர்ந்தாள். அவளுக்கு பானையில் வைத்த மோரை சில்லென கொண்டு வந்து கொடுத்தாள் மீனா. அதை வாங்கி கடகடவென குடித்த ஈஸ்வரி, அப்பா, இந்த தோட்டத்தை சுத்தி பார்க்கவே என்னால முடியலையே, நீங்க எப்படிதான் இவ்வளவு செடிங்களை பாதுகாத்து வளர்க்குறீங்களோ என்றாள். மீனாவும் சாரதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சரி அத்த, நான் சாப்பாடெல்லாம் செஞ்சிட்டேன், கடைக்கு கிளம்புறேன். நீங்க மாத்திரையை போட்டுக்கிட்டு படுத்துக்கோங்க, ரொம்ப நேரம் பேச வேண்டாம், கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துக்கோங்க என்று கூறிவிட்டு உள்ளே சென்று பேக்கை கொண்டு வந்தாள் மீனா. சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன். அங்க போனதும் ஒரு போனை போடு, மதியம் ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுங்க, வேலை வேலைன்னு இருக்காதீங்க என்று அவளை வழி அனுப்பி விட்டு வந்தாள் சாரதா. ஆமா, உங்க மருமக வேலைக்கு போறாளா? இல்ல, அவ எங்க கடைக்கு தான் போறா. அப்படியா? ஏன், உங்க பையன் தானே பாத்துக்கிறாரு? ஆமாந்தான், ஆனா காலையில எழுந்து பசங்களுக்கு எனக்கு எல்லாம் சமைச்சிடுவா. அப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் செடிங்களுக்கு தண்ணி ஊத்துவோம், காய்கறிலாம் அறுவடை பண்றதா இருந்தா பண்ணுவோம். அப்புறம் அவ கிளம்பி கடைக்கு போயிடுவா. எங்க பையன் எங்கேயாவது வெளி வேலை இருந்தா என் மருமகளை விட்டுட்டு அவன் போவான். இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து கடையை பார்த்துப்பாங்க. நான் கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிச்சிட்டு சாப்பிட்டு சாயங்காலமா பசங்களுக்கு ஏதாவது டிஃபன் செஞ்சு வைப்பேன். அவங்க வந்து சாப்பிட்டு படிக்க உட்காந்துடுவாங்க. திரும்ப ராத்திரிக்கு என் மருமக பொழுதோட வந்து டிஃபன் செய்வா. என் பையன் ராத்திரிக்கு கடையை சாத்திட்டு வந்துடுவான். ஓ அப்படியா, பரவாயில்லையே, ஏதோ எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருந்துக்கிறீங்க. ஆமா, அதனால தான் எங்க குடும்பம் எப்போ நிம்மதியா சந்தோஷமா இருக்கும். ஆ தெரியுமே, அதுதான் அப்பப்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே என்றாள் ஈஸ்வரி குத்தலாக.
சாரதா சிரித்து விட்டு, ஆமா, பசங்களுக்கு லீவு நாளெல்லாம் நாங்க ஊர்ல இருக்கிற எங்க தோட்டத்துக்கு போயிடுவோம். அங்கேயும் சின்னதா ஒரு வீடு இருக்கு எங்களுக்கு. வாரம் 2 நாள் பசங்களுக்கு லீவு நாள்ல அங்க போய் தங்கிட்டு சமைச்சு சாப்பிட்டு வருவோம். பசங்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும், எங்களுக்கும் ஒரு மாறுதலா இருக்கும். வாரம் பூரா இந்த சந்தடியில இருந்துட்டு வாரம் அந்த 2 நாள் இயற்கையோட இயற்கையா வாழறது ஒரு சுகமா இருக்கும். அந்த 2 நாள்ல கிடைக்கிற புத்துணர்ச்சி வாரம் பூரா எங்களை சுறுசுறுப்பா வச்சிருக்கு என்று சிரித்தாள். அது சரி, உங்களுக்கு சொந்தமா தோட்டம் தொரவுன்னு இருக்கு. எங்களுக்கு என்ன இருக்கு? நாங்களே வாடகை வீட்டுல இருக்கோம். அதனால என்ன, நாம இருக்கிற இடம் நமக்கு சொர்க்கம் தானே. நாங்களும் முதல்ல வாடகை வீட்டுல தான் இருந்தோம். என்னது? ஆமா, நாங்களும் முதல்ல வாடகை வீட்டுல தான் இருந்தோம். அப்பவும் நாங்க அந்த வீட்டை அவ்வளவு நல்லா வச்சிட்டு இருப்போம். என் மருமக அங்க இருக்கிற அந்த சின்ன இடத்துல கூட நிறைய செடிங்க வளர்ப்பா, வத்தல் போடுவா, அத பக்கத்துல வியாபாரம் பண்ணுவா. நானும் அவ கூட உதவியா இருப்பேன். நாங்க எங்கேயும் போய் ஊர்வம்பு பேசினதே இல்ல. வீட்லயே வேலை சரியா இருக்கும். அது சரி என்று முகத்தை சுருக்கினாள் ஈஸ்வரி. சரி, எனக்கு மாத்திரை போட்டுக்கிற நேரம் ஆகுது. நான் மாத்திரை போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிப்பேன். அப்ப சரி சரி, நான் கிளம்புறேன் என்று வெளியே சென்றாள் ஈஸ்வரி. என்னவோ மாமியார மருமகளும் வத்தல் போடுவாங்களாம், செடி வளர்ப்பாங்களாம், காய்கறி விற்பாங்களாம். என்னவோ இவங்க தான் அதிசயமா எல்லாம் பண்றது போல இல்ல பேசுறா. இவ்வளோ பணம் காசு இருக்கு, இந்த வேலையெல்லாம் எதுக்கு? சரியான பந்தா பார்ட்டிக்க, சொந்தமா தோட்டம் தரோன்னு இருக்கு இல்ல, அந்த திமிரு என்று முனறிக்கொண்டே உள்ளே வந்த ஈஸ்வரியை பார்த்த பரந்தாமன், என்னம்மா என்னவோ எதிர் வீட்டு அம்மா கூட பேசிட்டு வரேன்னு போன, இப்படி முனறிக்கிட்டு வர என்றார். ஆமா, அவ கிடக்குறா. அவ சொல்றா அவங்க மருமக தான் என்னவோ அதிசயமா வத்தல் போடுவாளாம், காய்கறி வளர்ப்பாளாம். ஏன் நமக்கு தெரியாதா? ஏன் கனகா, நீ கூட தானே ஊறுகாலாம் நல்லா போடுவ என்று உள்ளே எட்டி பார்த்து குரல் கொடுத்தாள். ஆமா அத்த, உங்களுக்கு தெரியாதா என்ன? அந்த ஊறுகாவை சாப்பிட்டு நாம குடியிருந்த பழைய வீட்டுக்கிட்ட இருந்தவங்க எல்லாம் காசு கூட தர்றோம், கொஞ்சம் எனக்கும் போட்டு கொடுன்னு கேட்பாங்க இல்ல என்றாள் கனகா பரபரப்பாக. ஆமா, வத்தல் யாரு வேணா போடலாம், ஆனா ஊறுகாய் அப்படி எல்லாரும் போட்டுட முடியுமா சொல்லு? ஆமா அத்த என்றாள் கனகா உற்சாகமாக. சரி, ஒன்னு செய், நாளையிலிருந்து நீயும் ஊறுகாய் போடு. இங்க அக்கம் பக்கத்துல யாருக்காவது வேணுமான்னு கேட்டு பாப்போம். அந்த எதிர் வீட்டுக்காரிக்கும் கொடுப்போம். பெருசா இவங்க மருமக தான் செய்வாளாமே. நானும் என் மருமக செய்யறத அவளுக்கு ருசி காட்டுறேன். ஏன் கனகா, ஊறுகாய் போட என்னென்னலாம் வேணுமோ சொல்லு, நான் போய் மார்க்கெட்ல வாங்கியறேன். அந்த பைய கொஞ்சம் எடு என்றாள் ஈஸ்வரி.
கனகா உற்சாகத்தோடு சரியத்த என்று துள்ளி குதித்து கொண்டு உள்ளே ஓடினாள். பரந்தாமனுக்கு முகத்தில் மகிழ்ச்சி பொங்கியது. தனது மனைவிடம் இத்தனை வருடங்கள் இல்லாத மாறுதல் இப்பொழுது ஏதோ தெரிவதை பார்த்து பூரித்து கொண்டே, ஏமா நீ ஏன் வெளியில அலைஞ்சுக்கிட்டு? நான் வீட்டுல சும்மா தானே இருக்கேன். என்ன வேணுமோ சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் என்றார். அதுவும் சரிதான் கனகா, நான் உனக்கு ஊறுகாய் போட உதவி பண்றேன். மாமா கடைக்கு போயிட்டு வரட்டும், வா நாம அதுக்குள்ள அந்த தோட்டத்தை கூட்டி சுத்தப்படுத்துவோம் என்றாள். எதுக்கத்த? அங்க வெறும் குப்பையும் குளமா கிடக்கு, இதனால கண்ட பூச்சிங்க உள்ள வருது. அந்த இடத்தெல்லாம் சுத்தப்படுத்தினா ஏதாவது காய்கறி செடிங்க இல்ல பழச்செடிங்க பூச்செடிங்க வைக்கலாம். அட நம்ம வீட்டுக்காகும் இல்ல, ராமு சம்பளத்துல காய்கறி செலவு மிச்சமாகுமே என்று தோட்டத்திற்குள் சென்றாள். கனகாவும் பரந்தாமனும் ஆச்சரியமாக ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். மாலை பிள்ளைகள் வந்ததும் தனது பாட்டியுடன் சேர்ந்து கொண்டு உற்சாகமாக தோட்டத்தில் செடிகள் வைத்துக் கொண்டிருக்க இதை பார்த்து ராமு ஆச்சரியமடைந்தான். ஒரு வாரம் சென்றது. அன்று மதியம் ஒரு சிறிய கிண்ணத்தில் ஊறுகாய் எடுத்துக்கொண்டு எதிர் வீட்டுக்கு சென்ற ஈஸ்வரி சாரதாவிடம் அதை கொடுத்தாள். சாரதா அதை பார்த்து கொண்டிருக்க, என்ன அப்படி பாக்குறீங்க? என் மருமக போட்ட ஊறுகாய் எப்படி மணத்திருக்கு பாருங்க. உங்க வத்தல் இப்படி ஒரு வாசம் வருமா? இல்ல ருசி தான் வருமா? என்னவோ என் மருமக தான் இது பண்ணுவா அது பண்ணுவான்னு அலட்டிக்கிட்டீங்களே என்றாள் ஈஸ்வரி வடுக்கென்று. சாரதாவிற்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. ஏமா ஏன் இப்படி பேசுறீங்க? மத்தவங்க மனச காயப்படுத்தாம உங்களால பேசவே முடியாதா? நான் என்ன என் மருமக தான் திறமசாலி, உங்க மருமக ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்லைன்னு மட்டமாவா பேசினேன்? என் மருமக செய்யறத பாராட்டி சொன்னேன், அவ்வளவுதான். ஆனா நீங்க அதை என்னவோ குத்தலா எடுத்துக்கிட்டு இங்க இருக்கிற எல்லார் வீட்டுக்கும் போய் என் மருமக ஊறுகாய் போட்டிருக்கா பாருங்க, எவ்வளவு ருசியா இருக்கு, அவங்க மருமக போல அவ ஒன்னும் வெறும் வத்தல் போட்டு வியாபாரம் பண்ணல, பணம் காசு திமிர்ல அலட்டிக்கலன்னு புரளி பேசுவீங்களாமே. இதெல்லாம் சரியில்லை பாத்துக்கோங்க. அன்னைக்கு அப்படிதான் என் மருமக எதிர்க்கவே கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம அவளை ரெண்டாம் தரமா உங்க பையனுக்கு கட்டிட்டு வந்தீங்களான்னு பட்டுன்னு கேக்குறீங்க. அவ மனசு சங்கடப்படாது? எதிர்க்க இருக்கிறவங்களும் மனுஷங்க தான், அவங்களுக்கும் மனசு இருக்கு. அதுலயும் சுடுசொல் பட்டா காயம் படும், அதை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. வயசானா மட்டும் போதாது, நல்ல குணமும் வேணும். நாங்க என்ன பணத்திமிர்லையா எல்லாரையும் எழுத்தறிஞ்சு பேசி நடந்துக்கிறோம்? ஏதோ குடும்பத்துல எல்லாரும் தனக்கு பிடிச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழறதால நிம்மதியா சந்தோஷமா இருக்கும்னு சொன்னேன். அதை ஏன் நீங்க தப்பா எடுத்துக்கிட்டு எப்படி ஊர் ஃபுல்லா பேசிட்டு இருக்கீங்க? இன்னொரு வாட்டி அப்படிலாம் யாரையும் எடுத்தமா கவுத்தமான்னு பேசாதீங்க என்று உள்ளே சென்றாள். ஈஸ்வரிக்கு முதன் முதலாக தன்னிடம் இருந்த தவறுகளை ஒருவர் சுட்டி காட்ட அதனுடைய தாக்கம் தெரிந்தது. இத்தனை நாள் நான் எல்லாரையும் எப்படிலாம் பேசியிருக்கேன், எப்படிலாம் மனசை காயப்படுத்தியிருக்கேன். அவ்வளவு ஏன் என் பேர பசங்க கூட என்கிட்ட பேச பயந்துட்டு தானே இருந்தாங்க.
என் வாயால தான் என்னை பார்த்தாலே முகத்தை சுளிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கூட நான் அவங்க கிட்ட அன்பாவோ அவங்களுக்கு பிடிச்சது போலவோ விளையாடினது இல்ல, ஏன் பேசினது கூட இல்ல. ஆனா இந்த சாரதாக்கு போட்டியா நானும் இந்த ஒரு வாரமா நம்ம வீட்டு தோட்டத்துல செடிகளை வளர்க்க போய் என் கூட பசங்களும் சேர்ந்துக்கிட்டு பாட்டி இது நடுவோம் பாட்டி அது நடுவோம்னு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. என்கிட்ட அன்பா பேசுறாங்க. இது போல தினமும் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். என் மருமகளுக்கு ஊறுகாய் போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். விதவிதமா நெல்லிக்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், இன்னும் என்னென்னவோ விதவிதமா போடுவா. இதெல்லாம் பார்த்து பழைய வீட்டுக்கிட்ட இருந்தவங்கெல்லாம் காசுக்கு கூட கேட்பாங்க. அவ்வளோ ருசியா இருக்கும். ஆனா நான் தான் அவ மனசை சங்கடப்படுத்தவே அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஆனா அந்த சாரதா அவங்க மருமக கூட சேர்ந்து எந்த பந்தாவும் இல்லாம வத்தல் போடுறதும் தோட்டத்துல காய்கறி வளர்க்கறதுன்னு உதவி செய்யறாங்க. இதனால அவங்களுக்குள்ள பாசம்தான் அதிகமாகுது. ஒரு பக்கம் காசு வந்தாலும் ஒரு பக்கம் நிம்மதியும் இருக்கு. ஆனா என் வீண் பிடிவாதத்தால என்ன வந்தது? சண்டை தான் வந்தது. எல்லாருக்கும் என்னை பார்த்து வெறுப்பு தான் வந்தது. சரி, இனிமேலும் நாமளும் சாரதா போல இருக்கணும். அவங்க என்னை இன்னைக்கு அப்படி ஒரு கேள்வி கேட்டதும் நல்லதுக்கு தான். இல்லனா நான் கடைசி வரை திருந்தியே இருக்க மாட்டேன் என்று கடகடவென உள்ளே சென்றாள். அன்றிலிருந்து ஈஸ்வரியின் போக்கில் நிறைய மாறுதல்கள் தெரிந்தது. யாரிடமும் எரிந்து விழாமல் அனைவரிடமும் அன்பாக பேசிக் கொண்டும் கனகாவிற்கு ஊறுகாய் போட உதவி கொண்டும் வீட்டு வேலைகளில் உதவி கொண்டும் இருந்தாள். மாலையில் பிள்ளைகள் பள்ளியில் இருந்து வந்ததும் அவர்களுடன் கதைகள் பேசிக்கொண்டு செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டு புதிய புதிய செடிகளை நடுவதும் என இருந்தாள். பரந்தாமனும் அவருடன் சேர்ந்து கொண்டு உதவிகள் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக இருந்தார். இதையெல்லாம் பார்த்து ராமுவிற்கு மனது உற்சாகத்தில் பூரித்தது. எப்பொழுதும் போர்க்களம் போல் இருக்கும் வீடு இந்த அமைதியும் அன்பும் நிறைந்து காணப்படுவதை பார்த்து பார்த்து அதிசயத்தில் திக்குமுக்காடி கொண்டு உற்சாகமாக இருந்தான். அன்று காலை பிள்ளைகளுடன் சேர்ந்து கொண்டு தோட்டத்து செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தாள் ஈஸ்வரி. பரந்தாமன் அவர்களுக்கு கிணற்றில் தண்ணீர் எடுத்து ஊற்றி கொண்டிருந்தார். கனகா அவளிடம் தயங்கிக் கொண்டே வந்து நின்றாள். அவள் அருகில் ராமும் ஏதோ தயக்கத்தோடு வந்து நின்று கொண்டிருந்தான். அவர்களை நிமிர்ந்து பார்த்தாள் ஈஸ்வரி. அம்மா, கனகா உங்ககிட்ட ஒன்னு சொல்லணுமா என்றான் ராமு மெதுவாக. என்னம்மா கனகா, என்ன சொல்லு என்றாள் ஈஸ்வரி. அத்தை, நீங்க இப்பெல்லாம் முன்ன போல இல்ல. என்கிட்ட பசங்க கிட்ட ஏன் எல்லார்கிட்டயும் பாசமா அன்பா இருக்கீங்க. அந்த தைரியத்துல நான் ஒண்ணு உங்களை கேட்கலான்னு இருக்கேன். என்னம்மா? அத்தை, அன்னைக்கு நம்ம கொடுத்த ஊறுகாவை எதிர் வீட்டுக்காரங்க சாப்பிட்டாங்களாம். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காம். அதனால அவங்க கடையில நம்ம ஊறுகாவை வச்சா நல்லா வியாபாரம் ஆகும்னு நினைக்கிறாங்களாம். நாம என்ன விலை சொல்றோமோ அது கொடுத்துட்றாங்களாம். அதனால அதனால என்று கேட்டாள் ஈஸ்வரி. கனகாவின் கை கால்கள் வெலவெலுத்து போயின. ராமு தடுமாறிக்கொண்டு, அம்மா உங்களுக்கு பிடிக்கலன்னா வேண்டாம்மா, நான் அப்பவே சொன்னேன் அம்மாக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு, இவதான் உங்களுக்கு ஒரு வருமானம் வருமே அது இதுன்னு சொன்னா என்று படபடத்தான். ஏய் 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 இருடா, நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்? அவங்க கேட்டா அதனால என்னம்மா தாராளமா செஞ்சு கொடுன்னு சொல்ல வந்தேன்டா என்று சிரித்தாள் ஈஸ்வரி. அப்பாடா என்று பெருமூச்சு விட்டான் ராமு. இதை பார்த்து கனகா சிரிக்க பிள்ளைகளும் சிரித்தனர். பரந்தாமனும் கலகலவென சிரித்தார். எதிர் வீட்டில் இருந்து வரும் சிரிப்பொலியைப் போல் இவர்கள் இல்லமும் சிரிப்பொலியால் ஆனந்தமடைய அன்றிலிருந்து அவர்கள் வீட்டில் நிம்மதியுடன் செல்வமும் நிறைந்திருந்தது. இத்துடன் எதிர் வீடு கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.